தமிழக பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் மத்திய அமைச்சர்கள் கிஷன் ரெட்டி, வி கே சிங், மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், மாநில பாஜக தலைவர் annamalai, சட்டசபை பாஜக குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் பாஜக போட்டியிடும் தொகுதிகளை தேர்வு செய்தனர். சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார், தமுமுக தலைவர் ஜான் பாண்டியன், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழக தலைவர் தேவநாதன் யாதவ் ஆகியோர் கமலாலயத்தில் பாஜக குழுவினருடன் ஆலோசனை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர், தலைவர் ரவி பச்சமுத்து மற்றும் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் பாஜக குழுவினருடன் பேச்சு நடத்தினர். திமுக அரசு தூக்கத்தில் இருந்து விழித்து போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப் போகிறதா அல்லது ஜாஃபர் சாதிக்கை போல கண்டுகொள்ளாமல் இருக்கப் போகிறதா என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் தங்கு தடையின்றி இருந்து வந்திருக்கிறது என்பதையே திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் பிடிபட்டதும் தற்போது சோதனைகளில் பிடிபடும் போதைப் பொருட்களின் அதிகபட்ச அளவும் காட்டுகிறது. போதைப்பொருள் இளைஞர்களையும் எதிர்கால சந்ததியினரையும் அழிக்கும் ஆயுதம். இதை உணர்ந்து இனியாவது திமுக அரசு தன் தூக்கத்தில் இருந்து விழித்து போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப் போகிறதா அல்லது ஜாஃபர் சாதிக்கை போல் தங்கள் கட்சிக்காரர் என்று கண்டுகொள்ளாமல் இருக்கப் போகிறதா என்றும் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தல் பத்திரங்கள் குறித்த வழக்கில் எஸ்பிஐ வங்கியின் செயல்பாட்டிற்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்ததை அடுத்து பங்குச் சந்தையில் வங்கியின் பங்கு விலை இரண்டு சதவீதம் வரை சரிந்துள்ளது. சென்னை சென்ட்ரல் மைசூரு இடையே வந்தே பாரத் ரயிலின் வழக்கமான சேவை ஏப்ரல் ஐந்தாம் தேதி துவங்கும். அதுவரை சென்னை சென்ட்ரல் பெங்களூரு இடையே மட்டும் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிபதி எஸ் அல்லி விடுமுறை என்பதால் மூன்றாவது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி டி வி ஆனந்த் முன்பு விசாரணைக்கு வந்தது. புழல் சிறையில் இருந்து வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக செந்தில் பாலாஜி ஆஜர்படுத்தப்பட்டார். விசாரணையை வரும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு தள்ளி வைக்கும்படி செந்தில் பாலாஜி தரப்பில் கோரப்பட்டது. அதை ஏற்க மறுத்த நீதிபதி டி வி ஆனந்த் வரும் பதிமூன்றாம் தேதிக்கு விசாரணையை தள்ளி வைத்தார். செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை இருபத்து ஐந்தாவது முறையாக வரும் பதிமூன்றாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகியுள்ள திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கின் சொத்துக்களை முடக்கவும் அவரிடம் ஏழு லட்சம் ரூபாய் வாங்கியது தொடர்பாக அரசியல் கட்சியின் முக்கிய புள்ளிக்கு விரைவில் சம்மன் அனுப்பி விசாரிக்க இருப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
முதலமைச்சர் stalin இன்னும் ராஜினாமா செய்யாதது ஏன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் இலங்கைக்கு கடத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த நூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான நூறு கிலோ ஹசீஸ் என்ற போதைப் பொருளும் எண்ணூற்று எழுபத்து நான்கு கிலோ கஞ்சாவும் திருச்சி சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. இந்த ஆட்சியில் போதைப் பொருள் புழக்கம் கட்டுக்கடங்காத நிலைக்கு சென்றுவிட்டது. அதிமுக ஆட்சியில் தனக்கு தும்மல் வந்தாலும் நான் பதவி விலக வேண்டும் என்று சொன்ன இன்றைய முதலமைச்சர் stalin தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் வைத்து தார்மீக பொறுப்பேற்று இன்னும் ராஜினாமா செய்யாதது ஏன் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அதிமுக ஆட்சியில் தொடர்ந்து குரல் கொடுத்து அரசின் கவனத்திற்கு பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்த சமூக பொறுப்பாளர்கள் பலர் தற்போது திமுக ஆட்சியில் தமிழக மக்கள் அனைவரையும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ள போதைப்பொருள் விவகாரத்தில் மௌனமாக இருப்பது ஏன் என்றும், தமிழகத்தில் செயல்படும் பல்வேறு போதைப்பொருள் பறிமுதல்கள் மத்திய அமைப்புகளால் தான் செய்யப்படுகின்றன. தமிழக காவல்துறை கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கும் முதல்வரை போலின்றி துரிதமாக நடவடிக்கை எடுத்து போதைப் பொருட்களற்ற தமிழகம் என்ற நிலையை எட்டுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அரசியலை பொறுத்தவரை வில்லன்கள் காமெடியனாகவும் காமெடியன்கள் வில்லன் மற்றும் ஹீரோக்களாகவும் ஆகி வருகின்றனர். வாய்ப்பு கிடைத்தால் நானும் ஹீரோவாக நடிப்பேன் என்று அதிமுகவில் இருக்கும் நடிகர் வையாபுரி பேசியுள்ளார். திமுக கூட்டணியில் சிபிஎம், சிபிஐ, விசிக கட்சிகளுக்கு தலா இரண்டு இடங்கள் ஒதுக்கியுள்ள நிலையில் மதிமுகவுக்கு மட்டும் ஒரு இடம் வழங்கியுள்ளது அக்கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. பாஜக குறித்து தவறான காணொலியை பரப்பிய வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மன்னிப்பு கேட்க தயாரா என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலையிட்டதால் உக்ரைன் மீது ரஷ்யாவின் அணு ஆயுத தாக்குதல் தவிர்க்கப்பட்டது என்று அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அந்நாட்டைச் சேர்ந்த சி என் என் செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. பெண்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் சமுதாயம் மட்டுமே முன்னேறும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தனது மூன்றாவது ஆட்சி காலத்தில் பெண்கள் சக்திக்கு புதிய அத்தியாயம் எழுதப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் தொடர்பான முழுமையான விவரங்களை மார்ச் பனிரெண்டாம் தேதி வேலை நேரத்திற்குள் தேர்தல் ஆணையத்திடம் பாரத் ஸ்டேட் வங்கி சமர்ப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த விவரங்களை சமர்ப்பிக்க ஜூன் முப்பதாம் தேதி வரை நான்கு மாத கால அவகாசம் கோரிய எஸ் பி ஐ மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.